கொடைக்கானல் வத்தலக்குண்டு மலைச்சாலையில் ஓடிக்கொண்டிருந்த கார் மீது காட்டெருமை மோதியது. காட்டெருமை ஒன்று சாலையின் நடுவே குதித்து வலது பக்க வனப்பகுதிக்கு செல்ல முயன்ற போது எதிர்பாராத விதமாக வாகனத்தின் முன்பக்கம் மீது மோதியதில் கார் கண்ணாடி சேதமடைந்தது. மோதிய காட்டெருமை சிறிது தூரம் தள்ளிச் சென்றாலும் உடனே எழுந்து மீண்டும் வனப்பகுதிக்குள் ஓடியது. இந்த சம்பவத்தின் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அகில உலக சிலம்பாட்டம் மற்றும் தற்காப்பு கலைக்கான போட்டியில் போடிநாயக்கனூர் மாணவர்கள் 30 தங்கப் பதக்கமும் 5 வெள்ளி
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
பதக்கமும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் முதல் வெற்றி அணிக்கான கோப்பையையும் பெற்று அசத்தியுள்ளனர். கோவாவில் பட்டா என்ற இடத்தில் 3 நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் தேனி மாவட்டத்தில் இருந்து ஆதிபோகர் சிலம்ப அகாடமி சார்பில் மாஸ்டர் காளிதாஸ் தலைமையில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் இந்த சாதனை படைத்துள்ளனர். கோவாவில் இருந்து திரும்பிய அவர்களை போடியில் பெற்றோர்கள் மாலை அணிவித்து மேலதாளங்களுடன் உற்சாகமாக வரவேற்றனர்.
கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் திட்டக்குடி கோழியூரை சேர்ந்த சுப்பிரமணியன் என்ற மாற்றுத்திறனாளி ஆம்புலன்ஸில் வந்து படுத்த படுக்கையாக ஸ்ட்ரெச்சரில் சென்று ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமாரிடம் கோரிக்கை மனு அளித்தார். சொத்து பிரிப்பதில் தனது அண்ணன் மிரட்டுவதாகவும் அரசு வழங்கிய இலவச மனை பட்டாவை தனது பெயரில் மாற்றித் தருமாறும் அவர் மனுவில் கோரியிருந்தார். உடல்நிலை சரியில்லாத நிலையிலும் நேரில் சந்தித்து மனு அளித்த சுப்பிரமணியனுக்கு ஆட்சியர் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.